ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரு ஒரு வருஷத்துல எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை வந்து இன்னொரு மனுஷங்கிட்ட போய் பணி செய்யாத பணிவிடை செய்யாத அளவுக்கு எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி வாழ வைக்கக்கூடிய ராணி ராணி மாதிரி. ஆனால் இன்னைக்கு இருக்காங்க பாரு அரசியல் தலைவருங்க, ஒரு வருஷம் கிடையாது, ஓராயிரம் வருஷம் ஆனால் கூட இந்த மாதிரி உங்களை வந்து வாழ வைக்கவும் மாட்டாங்க. அந்த வாழ வைக்கிறவங்கள தேர்ந்தெடுக்கிற அறிவும் உங்களுக்கு வரவும் வராது. அதுதான் உண்மை. ஏன்னா நாம் திருந்தினாதான் நமக்கான ஆள் யாருன்னு சரியான்னு தெரியும், நம்ம வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுக்கினா தானே நம்ம வாழ்க்கையை தீர் சீரமைக்கிறதுக்கு தகுதியான ஆளுன்னு யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதுவே தெரியாமல் வாழ்ந்துருந்தோம்னா எப்படி இருக்கும்? அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? பீகார் அரசியல். பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து வரலாறு காணாத வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருச்சு கூட்டணி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து இங்கே இருக்கிறவங்களாம் அப்படி கொண்டாடுறாங்க பிஜேபி கட்சிக்காரங்கெல்லாம். நல்லா புரிஞ்சுக்க, பிஜேபி வட மாநிலம் பீகார்லேருந்து எத்தனை பேர் வந்து வேலை செய்கிறான் தெரியுமா? தமிழ்நாட்டில் எத்தனை கம்பெனியில் வந்து பீகார்லேருந்து வந்து ஹிந்திக்காரன் வந்து வேலை செய்கிறான் தெரியுமா? ஏன் இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி தான் பீகாரில் வந்து வரலாறு காணாத வெற்றின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆளுங்கட்சி ஒழுங்கா ஆட்சி செஞ்சிருந்தா அவன் ஏன்டா இங்கே வந்து வந்து சோறு போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக இங்கே வந்து வேலை செஞ்சுன்னு கொள்ளை அடிச்சுன்னு அது பண்ணின்னு இது பண்ணின்னு இங்கே ஏன் அப்படி அவன் குடும்பத்தோடு அவங்க வந்து இங்கே வந்து இருக்கிறானுங்க? ஆ அடிமை தொழில் செய்கிறானுங்க, அடிமை வேலை செய்கிறானுங்க சொல்லு. அதே அந்த கட்சியை வந்து மறுபடியும் ஆட்சி வர்றதுக்காக இவன் வந்து இங்கேருந்து போயிட்டு ட்ரெயினை பிடிச்சி நாலு நாள் அஞ்சு நாள் ட்ரெயினில் போயிட்டு ஓட்டு போட்டு அவங்களே ஜெயிக்க வச்சுட்டு வந்திருப்பாங்களா இவங்க? கிடையவே கிடையாது. இந்த சனாதன கட்சின்றது தான் அங்கே வந்து பல தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு இந்த வட மாநிலத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஜாதி கொடுமையை விட அங்கே அதிகமாகவே இருக்குது. அவனுங்க எல்லாம் வந்து அந்த ஜாதி கொடுமை பண்ணுறாங்கல்ல, அந்த ஜாதி கொடுமையால் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அடித்தட்டு மக்களாகவே இருக்கிறாங்க பாரு. அவங்கெல்லாம் வந்து அங்கே பொழைக்க முடியறதில்ல. அவங்கெல்லாம் இப்படி புலம்பெயர்ந்து வந்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிறவங்களாம் இந்த சனாதன கும்பல், அவங்க அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. இவன் என்ன ஓட்டு போடுறதுக்கோசரம் அங்கே போகிறானா என்ன? அங்கே ஒழுங்கா ஆட்சி செய்யலைன்னு தான் இங்கே வந்து நிற்கிறான். இவங்க ஓட்டையும் சேர்த்து யார் போடுவாங்க? ஆளுங்கட்சி. அவங்களே போட்டு ஜெயிச்சுக்கினாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இது, இதெல்லாம் நம்பணும்னு வச்சுக்க நீ தான் தற்குறியான முட்டாள். எப்படி பிஜேபி உதவி பயங்கரமான ஆட்சி நடந்துருச்சு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு. அதுக்காக வந்து காங்கிரஸ் கட்சி சூப்பர் கட்சின்னு நான் சொல்ல வரல. எந்த கட்சிக்குமே எந்த என்ன சொல்கிறது, காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், எந்த கட்சிக்குமே எங்கள் மக்களை வாழ வைக்கிறதுக்கு, மக்களை வந்து துன்பம் இல்லாமல் வாழ வைக்கிறதுக்கு உண்டான அறிவார்ந்த கட்சி ஒரு கட்சி கூட கிடையாது. மக்களை வச்சு ஆடு மாடு மேய்ச்சி எப்படி சம்பாதிக்கிறாங்க, அந்த மாதிரி மக்களை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு வர்ற கட்சிங்க தான். அதனால் சிந்திங்கடா மக்களா, இவங்கெல்லாம் ஒருத்தர் கூட அறிவு கிடையாது, ஒருத்தர் கூட அரசியலுக்கு உண்டான தலைவருக்கு உண்டான தகுதி கிடையாதுடா.